வைக்கிறீங்க இல்லையா? இதில் எத்தனை விதமான மரம் வச்சுருக்கேன், இதில் காய்கறி வச்சுருக்கிறேன். நீ பார்த்ததில்ல இதை இந்த பாரு வாங்க, நல்லா கவனிச்சிங்க. இந்த மாதிரி 100 தேக்கு இருக்குது. இது வந்து தேக்க மரம், இது தேக்க மரம், 100 தேக்க மரம் இருக்குது இந்த மாதிரி. இது பார்டரில் இங்கே பாருங்கள், இது லெமன் கிராஸு. இப்போ இது வந்து தேவதாரு, இது வந்து மரம் கையா, இது வந்து ஈட்டி. அடுத்து சந்தனம் தாங்க இருக்குது பாருங்கள், சந்தனம். வாங்க சந்தனம் தாங்க காட்டுறவங்க. இது வந்து சித்தரத்தை. ஒரு விவசாயத்தில் வந்து ஒரு கொல்லையில் ஒரு பயிர் தான் வைக்கலாம் அப்படின்னு. இந்த செம்பருத்தி எதுக்காக வச்சிருக்குன்னு கேட்டிங்கனாக்கா பூ உள்ள செம்பருத்தியை காட்டுறேன், அப்போ தான் குழவிலாம் வரும். இது வந்து சித்திரத்தை, இதையும் மோந்து பாருங்கள். இப்போ இதில் பூரா மிளகு ஏற்றுறது ராஜேஷே. இப்போ பாருங்க, இந்த மாதிரி திப்பிலி போடுறது தான் இப்போ இந்த ஐடியா பண்ணிகிட்ருக்காங்க பாருங்கள். இப்போ இதில் ஒரு வருஷம் பூரா திப்பிலி, இது திப்பிலி செடி. இப்போ மிளகு வாங்குகிறேன், இது திப்பிலி. இந்த மாதிரி 2 காணு பக்கமும் போட்டுறது. இதில் வந்து 30 பலா மரம் இருக்குது. இந்த மாதிரி மாமரம் 20 இருக்குது. 20 மாமரமும் 20 வெரைட்டி. இந்த மாமரம் பாருங்கள், இதேமாதிரி 20 மாமரம் இருக்குது. இதெல்லாமே 4 வருஷத்துக்கு கன்று தான், 3.5 வருஷம் தான் ஆகுது. இதில் செம்மரம் இந்த மாதிரி இருக்கு இல்லையா, செம்மரம். இந்த மாதிரி செம்மரம் வந்து 92 செம்மரம் இருக்குது. ஈட்டி வந்து ஒரு 10 இருக்கும், மஞ்சள் கடம்பை ஒரு 10 இருக்குது. எல்லா மரத்தையுமே ஒன்று ஒன்றா காட்டுறேன். இது இல்லாமல் நம்மளுக்கு இந்த பப்பாளிலாம், இதெல்லாம் வந்து பாரம்பரிய பப்பாளி, ஹைப்ரிட் கிடையாது. கடையில் வாங்குறீங்களே, இந்த வாசனை தக்காளியில் வருமானு பாரு. இந்த மோந்து பாரு, அவர்ட்டையும் கூட அப்படியே ராஜேஷ்கிட்ட. நம்ம வீட்டுக்கு தேவையானது தக்காளி. இது விற்கலாம் வாய்ப்பு கிடையாது. நான் தக்காளினா இப்படி தான் இருக்கும். கத்திரி இருக்குது, வெந்தயம் போட்டிருக்கேன். இதுதான் ஒரிஜினல் தக்காளி. இது வந்து 70 சென்ட் தானே. 70 சென்டில் 10 சென்ட் தனியாக போட்டிருக்கேன். அதை கேட்டிங்கன்னா 200 தேக்க மரம் இருக்கும். அதை சேர்த்திங்கன்னா அதில் தான் இப்போ மிளகு போட்டிருக்கேன். இது உள்ள இத்தனை விதமான பயிர் வச்சுருக்கேன். எலுமிச்சை மரம் கூட வச்சுருக்கேன் பாருங்கள். இது வந்து இந்த அலரி செடிலாம் இந்த பூ எதுக்குன்னா இட்லி செடிலாம் வச்சுருக்கேன். அப்போ தான் குழவி வரும். குழவி வந்தால் தான் ஒரு விவசாயத்துக்கு இந்த கெட்ட புழு இருக்கு இல்லையா, பச்சை புழு, அதெல்லாம் தூக்கிட்டு போயிடும். அதுக்காக இந்த அலரி செடி, அது ஒரு கலர் பாருங்கள், இது ஒரு கலரு. இந்த மாதிரி கலர் வெரைட்டி வெரைட்டியாக வச்சுருக்கேன். இது செம்மரம் எப்படி இருக்குது பாருங்கள். இது சப்போட்டா, முந்திரி கூட வச்சுருக்கேன். முந்திரி பூ பூத்துருக்கு பாருங்கள், முந்திரியும் தேவைன்ட்டு வாங்க. இது பாக்கு 3 வருஷத்தில் காய்க்கிறது. இது வந்து கிராம்பு செடி, கிராம்பு மரம் வந்து பாருங்க.
ராஜேஷே பார், தக்காளி, வெங்காயம், கத்திரி, இந்த இடத்துல இத்தனை விதமான பயிர். இதெல்லாமே தட்டைப்பயிரெலாம் போட்டு எடுத்துட்டேன். உளுந்து விதைச்சிருக்கேன் பாருங்கள். இப்போ வந்து முருங்கை நட்டுருக்கேன் ராஜேஷே. முருங்கை கன்று காட்டுங்களா? இதில் இப்போ வந்து முருங்கை நட்டுருக்கேன். ஒரு முருங்கை, இதெல்லாமே இந்த முருங்கை இது வந்து இதுக்காக நட்டுருக்கேன். இது வந்து நெல்லிக்காய், அது வந்து கயா மரம். இந்த மரம் உயரமாக வரதுங்காட்டி இதெல்லாம் நம்மளுக்கு ஒரு அறுவடை கொடுத்துரும். அந்த கன்று கயா. இந்த மரம் வளர்ந்து இன்னும் 6 வருஷம் 7 வருஷத்தில் பெரிய மரமாக வரதுங்காட்டி இது நம்மளுக்கு அது வரைக்கும் விளைச்சல் தரும். இது அது வரைக்கும் நம்ம அறுவடை பண்ணிட்டா சரியாக இருக்கும். வர்றது காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த கொய்யாக்காயை சாப்பிடுது. இது இல்லாமல் சோளம் இதுக்காக விதைச்சேன். சோளத்தெல்லாம் கட் பண்ணி எடுத்துகிட்டு போயிடுது. மாப்பிள்ளை சோளம் அங்கே இருக்கு பாருங்கள். அதுமாதிரி 10 20 கருத்து இருந்தது, எல்லாமே எடுத்துகிட்டு போச்சு. கருத்து வேணாலும் கிட்ட போய் காட்டுங்களா? இது வந்து சோளம், இது குருவி கிளிக்காகவும் போட்டிருக்குது. இந்த மஞ்சள் சொல்கிறேன் பாருங்க. இதில் இதான் ஒரு 15 வித வெரைட்டி பயிர் வச்சுருக்கேன். இது வந்து மஞ்சள். மஞ்சள் வந்து எனக்கு மட்டும்தான் பயன்படுத்தணுங்கிறதுக்காக தான் அரிசியை கொடுத்து மாற்றம் பண்ணேன். மல்லாட்டையும் போட்டிருந்தேன், வேர்க்கடலை அது பிடுங்கணும் நேத்தான். இதில் ஒரு கீரை போட்டிருக்கேன். இது பாரம்பரிய பூர்ஸு. நான் சொன்னேன் இல்லைங்களா, பூ வந்து இந்த பாருங்க, இது இட்லி பூவு. இது வந்து நம்ம அலரி செடி. அலரி பூ எதுக்கானா குளவி வரணும். இந்த குளவிலாம் வந்தால் தான் நம்மளுடைய பூ பயிருக்கு நல்லது. கெட்ட புழு தூக்கிட்டு போயிடும் அது. இந்த மஞ்சள்லாம் எவ்வளோ இருக்குது பாருங்கள். இது இல்லாமல் கரணையும் வச்சுருக்கேன். சோளம் கருத்து எப்படி இருக்கு பாருங்கள். இந்த சோளம் எல்லாமே ஒன்று ஒன்றா இதேமாதிரி விளைஞ்ச உடனே குருவியும் கிளி வந்து நல்லா இது பண்ணுது. இது வந்து புளிச்சக்கீரை. புளிச்சக்கீரையே 4 வெரைட்டி வச்சுருக்கேன் விதைக்காக தான். இது சாத்தியமாமான்னு நினைக்கிறாங்க. இந்த செம்மரம் பெரிய மரமாக ஆகிறதுங்காட்டியும் நம்ம இதை வந்து அறுவடை பண்ணிக்கலாம். இந்த செம்மரம் உயரமாக போனால் கூட இந்த மாமரம் காய்க்கும். அதான் நான் சொன்னேன் இல்லைங்களா முன்னாடியே, இந்த சூரிய ஒளியை ஒன்று கூட கீழே பூமி, இந்த பூமிக்கு தெரியக்கூடாது. தெரியாத இருந்தால் தான் உயிரணுக்களும் நல்லா வாழும், இந்த தழைகளும் நல்லா மறிக்கும். ஈரப்பசை எந்த நேரம் பார்த்தாலும் நம்ம கொல்லையில் இருந்துக்கிட்டே இருக்கும். இப்போ இந்த இடத்துல பாருங்கள், ஒரு பெலா மரம் இருக்குது. அந்த பெரிய பெலாவை கூட காட்டலாம் பாருங்க. இது ஜிக்ஜாக் மாடலில் வச்சுருக்கேன் பெலாங்கன்று. இந்த பெலாங்கன்னுக்கும் இந்த மாங்கன்னுக்கும் பாருங்கள், இந்த பெருக்கல் குறி வாட்டத்தில் வருது பாருங்கள். இதேமாரி இந்த பெலா மாமரத்துக்கும் இதுக்கும் பார்த்தீங்கன்னா பெருக்கல் குறி வாட்டத்தில் வரும். இது இடையில வந்து பூர்ஸ் வச்சுருக்கேன். இந்த ரெண்டு மாமரத்துக்கும் இடையிலே செம்மரம் வருது. இந்த அவுரிலாம் எதுக்காக போட்டோம்னா ராஜேஷே, தானாக உற்பத்தி ஆகிக்கும். இந்த அவுரி வந்து தானாக, இது வந்து நம்ம எண்ணெய் தயாரிக்கிறோம் இல்லையா, பவுட்ரு வந்து நான் திண்டிவனத்தில் வாங்கிட்டு இருந்தேன். இப்போ இந்த அவுரி நிறையா உற்பத்தி ஆகிடுச்சு என் கொல்லையில். கொல்லைக்கும் பாடாயிடும், இந்த அவுரியும் விதை பெருக்குனா பூமியும் தரமாயிடும். அதுக்காக தான் இது இப்படி ரெடி பண்ணேன்.
இல்லை ஒரு விவசாயி இப்போ நீ என்ன சொல்கிறேன்னா ஒரு கொல்லையில் ஒரு பயிர் தான் வைக்க முடியும் அப்படின்னு சொல்கிறல்ல. இது இப்போ இது சாத்தியமாக சாத்தியம் இல்லையா? இதில் கரணை இருக்குது, மஞ்சள் இருக்குது, மிளகாய் போட்டிருக்கேன். இதெல்லாம் விற்க முடியாது எனக்கு. இந்த லெமன் கிராஸ்லாம் போட்டிருக்கேன். இதே நல்லா காய வச்சு பொடி பண்ணி நான் பாக்கெட்டு 50 ரூபாலாம் விற்றேன் 100 கிராமு. இப்போ அது முடியாத கட்டத்தினால இவ்வளோ எப்படி வளர்ந்து கிடக்கு பாருங்கள். இந்த தேக்க மரத்தில் இருந்த நாட்டமோ, செம்மரத்தில் இருந்த நாட்டமோ, கயாவில் இருந்த நாட்டம் எனக்கு சந்தனத்தில் இல்லை. இது வந்து 1.5 வருஷம் 2 வருஷம் சந்தனம் தான். இந்தமாதிரி இதோட பெரிய சந்தனம் அங்கே ஒன்று. இது ரெண்டையும் பார்த்த பிறகு தான் இப்போ ஒரு 20-35 சந்தனம் கன்று வாங்கி வச்சுருக்கிறேன். இப்போ பெங்களூர் போயிட்டு வரும்போதும் கூட பையூருங்கிற ஒரு ஊரில் வாங்கிட்டு வந்திருக்கிறேன். இந்த சந்தனம் நல்லா நம்ம பூமிக்கு வருங்கிறதுனால பாருங்க சந்தன மரம் இதை வச்சுருக்கேன். இந்த 10 சென்டில் 92 தேக்க மரம் இருக்குது, 10 பெலா மரம் இருக்குது. இந்த மாதிரி 10 பெலா மரம் இருக்குது. இது கரெக்டாக 10 சென்ட் தான். 92 தேக்க மரம் இருக்குது. இதில் தான் இப்போ மிளகு போட போகிறேன். மிளகு கொஞ்சம் போட்டிருக்கேன், அதுவும் ஏறிட்டு இருக்கு. மிளகு காட்டுறேன் வாங்க. இந்த மாதிரி வாழைத்தாறுலாம் நாங்கள் தானாக பழுத்து இங்கே பாருங்கள், இந்த தானாக இந்த வாழைத்தாறு பழுத்து அதே அணில் குருவி சாப்பிடும். சாப்பிட்டதெல்லாம் காட்டுறேன். இது தானாக பழுக்கும், இது விற்க முடியாது. இந்த தாரை விற்க போனீங்கன்னா 100 ரூபா 150 ரூபா தான் கேட்குறான். அதனால் எனக்கு தேவைக்கு மட்டும் நான் வெட்டிக்கிறது, தேவையில்லாத ஆட்டோமேட்டிக்காக குருவி கிளி அணில் இந்த மாதிரி சாப்பிட விட்டுறது. இந்த தார் அப்படியே எங்கே பாருங்க, இங்காண்ட பாருங்கள், ஒரு தார் தின்னு சுத்தமாக இது தண்டு மட்டும் இருக்குது பாருங்கள். இதில் பாருங்கள், இந்த தேக்கந்தோப்புள்ளே இவ்வளோ வாழை இலை இருக்குது பாருங்கள், வாழை மரம் இருக்குது. இதில் வந்து ஒரு 50 மிளகு வச்சேன். கொஞ்சம் இடையில எங்கேயோ போனதுனால காஞ்சதுனால இப்போ ஒரு 20 செடிக்கு தான் இருக்குது. இங்கே வாங்க மிளகு ஏறுறது. இப்போ இந்த மாதிரி மிளகு ஏறிட்டுருக்கு. இந்த மிளகு பூரா இந்த 90 மரத்துலேயும் மிளகு தான் ஏற்ற போகிறேன். இந்த மிளகு ஏற்றுனது இல்லாமல் கீழே திப்பிலி போட போகிறேன். திப்பிலி நல்லா காய்க்குது. திப்பிலி செடி காமிக்கிறேன் உங்களுக்கு. திப்பிலி அருமையாக வருது இந்த மண்ணுக்கு. சில விவசாயி மிளகு மட்டும்தானே ஏற்றுறாங்க, நம்ம அட்வான்ஸாக ஒன்று ஒரு திப்பிலியும் உண்டாக்குறேன். இந்த மரத்துக்கு மரம் அருமையாக ஏறுது. இந்த 92 மரத்துலேயும் ஏற்றுறதுக்காக எல்லாம் பாருங்க ஏறிட்டு இருக்கு பாருங்க. 92 தேக்க மரம் இருக்குங்க. இந்த மரத்துக்கு என்ன குறைச்சல் பாருங்க. ஏன்னா 10 சென்ட் தான். என்ன கேட்டால் 10.5 சென்ட்டுக்குள்ளே தான் வரும். இதை ஏறுது பாருங்க. பாரு மிளகு செடி அருமையாக இருக்குது. இந்த மிளகு அதான் 92 தேக்க மரம் இருக்குது, 10 பிலா மரம் இருக்குது. இதில் பிலா மரம் கிளம்புதா? இந்த பூமி மட்டும்தான் சூரியனை கீழே விடாமையே இந்த அளவுக்கு கொண்டாடணும். கொள்ளை எந்த கொள்ளை பயிர் வச்சாலும் சூரிய ஒளி. இப்போ நெல் நடுறோம் இல்லைண்ணா, பூரா அடைச்சிக்குது இல்லை, அது என்ன செய்யுது, அடுத்தது 4வது மாதம் 5வது மாதம் வெயில் ஆகிடுது. அதேமாதிரி கூட நிரந்தரமாக இந்தமாரி மரப்பயிர் வைக்கிற அத்தனை விவசாயியும் இந்தமாரி பண்ணலாம். இப்போ வந்து அப்போ வந்து கொஞ்சம் அனுபவம் கம்மிங்கிறதுனால ஒரே தேக்கு போட்டேன். அதனால தான் இப்போ அந்த கொள்ளையெல்லாம் மாற்று மாற்றாக வச்சுருக்கேன். ஒரு தேக்கு, ஒரு சந்தனம், ஒரு கயா, ஒரு பலா மரம், மாமரம். அது என்னன்னு கேட்டிங்கன்னா அது அதுக்கு அது உரம் போட்டுக்கும், அது வேறு அதுக்கு உரம் போட்டுக்கும். அதனால தான் இப்போ அதை வந்து தனித்தனியாக மாற்றமாக பண்ணிருக்கேன்.